ல்களை திறந்தருளும் நாங்களும் புகழ்ந்திடுவோ தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மூவேளை வந்தாண்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய தூயாவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மறையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் கடவுளை புகழ அழைப்பு தரும் திருப்பாடல் தொண்ணூற்றி ஐந்தை நாமும் இப்பொழுது இணைந்து ஜெபித்து ஆண்டவரை புகழ்வோம் வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம் புகழ் பாக்களால் அவரை போற்றி அகமகிழ்வோம் ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன் அனைத்து தெய்வங்களுக்கும் அனைத்திற்கும் மேலான பேரரசர் பூ உலையின் ஆள் பகுதிகள் அவர்தம் கையில் உள்ளன மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன கடலும் அவருடையதே அவரே அதை படைத்தார் உலர்ந்த தரையையும் அவர் கைகளே உருவாக்கின வாருங்கள் தாழ் பணிந்து அவரை தொழுவோம் நம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம் அவரே நம் கடவுள் நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள் நாம் அவர் பேணிக் காக்கும் ஆடுகள் இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம் அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர் என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்துப் பார்த்தனர் நாற்பது ஆண்டளவாய் அந்த தலைமுறை எனக்கு வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது அவர்கள் உறுதியற்ற உள்ளம் கொண்ட மக்கள் என் வழிகளை அறியாதவர்கள் எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் இழைப்பாற்றியின் நாட்டுக்குள் நுழையவே மாட்டார்கள் என்று கூறினேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக வாருங்கள் மாட்சியின் பேரரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம் வாழ்வின் நிறைவே தேவனே வழி நடத்தும் தேவனே உம் கையில் என்னை பொத்து வைத்தாய் உம்மில் என்னை வாழ வைப்பாய் ஆதியும் ஸ்தோத்திரம் செய்ய கருணை உள்ளம் கொண்டவரே முடிவில்லா வாழ்வை தந்திடுவாய் வியத்தகு செயல்கள் செய்பவரே என் மன்றாட்டை கேட்பவரே ஆதியும் அந்தமுமானவரே ஸ்தோத்திரம் ஏசையா நல்லவரே சாந்த குணம் உள்ளவரே என்னை தினமும் வழி நடத்தும் உன் திருபயினால் ஆட்கொள்ளும் ஆதியும் அந்தமுமானவரே தோத்திரம் ஏ செய்ய காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றிப் புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் நீரன்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக பெற்றுத்தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள்வாக்கு வாக்கு நூலிலிருந்து வாசகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் வார்த்தைகள் பத்து மற்றும் இருபத்தி மூன்று தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே அந்த வானதூதர் ஒரு பெரிய உயர்ந்த மலைக்கு என்னை கொண்டு சென்றார் திருநகரான எருசலேம் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வருவதை எனக்கு காட்டினார் அந்நகருக்கு ஒளி கொடுக்க கதிரவனோ நிலாவோ தேவைப்படவில்லை கடவுளின் மாட்சியே அதன் ஒளி ஆட்டுக்குட்டியே அதன் விளக்கு ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறு ஆண்டவரே மாட்சியையும் மேன்மையையும் அவருக்கு முடியாக சூட்டினீர் அல்லா அல்ல ஆண்டவரே மாட்சியையும் மேன்மையையும் அவருக்கு முடியாக சூட்டினீர் அலெலுயா அல்லுயா உமது கைவேலை பாடுகள் அனைத்தின் மீதும் அவருக்கு அதிகாரம் தந்தி ஆண்டவரே மாட்சியையும் தந்தீர் அவருக்கு முடியாக சூட்டினா அல்லெலுயா தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக ஆண்டவரே மாட்சியையும் மேன்மையையும் அவருக்கு முடியாக சூட்டினீர் சக்கரியாவின் பாடல் முன்மொழி மேகத்தினின்று ஒரு குரல் ஒலித்தது என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் இவருக்கு சாயுங்கள் அல்ல சக்கரியாவின் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகி ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியில் இருந்தும் நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் குழந்தாய் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் அவர் அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பறி தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக மேகத்தினின்று ஒரு குரல் ஒலித்தது என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் இவருக்கு செவி சாயுங்கள் லூயா மன்றாட்டுகள் தந்தையாகிய கடவுளிடம் இருக்கின்றவரும் விண்ணிலும் மண்ணிலும் அனைத்து அதிகாரமும் கொடுக்கப்பட்டவருமான கிறிஸ்துவிடம் மன்றாடுவோம் ஆண்டவரே நாங்கள் பார்வை பெறுவோமாக இந்த நாளில் எங்களை நன்முறையில் செயல்படச் செய்தர்களும் உமது திரு முன்னிலையினால் எங்கள் உள்ளங்களை மாற்றியலும் ஆண்டவரே நாங்கள் பார்வை பெறுவோமாக உமது திரு முன்னிலையின் மகிழ்ச்சியையும் வல்லமையையும் நாங்கள் எப்போதும் உணர்வதில்லை எங்கள் பலவீனத்திலும் கழைப்பிலும் வரவிருக்கின்ற மாட்சியை நோக்கி நாங்கள் நடைபயில எங்களுக்கு அருள் புரியும் ஆண்டவரே நாங்கள் பார்வை பெறுவோமாக சோர்விலும் வேதனையிலும் வாழ்கின்ற மக்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்தருளும் புதிய தொலைநோக்கு ஆற்றலையும் நற்செய்தியின் நம்பிக்கையையும் அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே நாங்கள் பார்வை பெறுவோமாக ஆண்டவரே உமது அளவற்ற மாட்சிக்காக உம்மை புகழ்கின்றோம் உமக்கு நன்றியும் செலுத்துகின்றோம் உமது புதிய படைப்பை வளப்படுத்த ஈடுபட்டிருக்கும் எங்களுடன் இருந்தருளும் ஆண்டவரே நாங்கள் பார்வை பெறுவோமாக நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறை வேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மன்றாடுவோம் அனைத்தையும் அமைத்தாலும் தந்தையே உம்முடைய ஒரே மகனின் மாட்சிமிக்க தோற்ற மாற்றத்தின் போது எங்கள் முதுபெரும் தந்தையர் மோசே எலியா இவர்களின் சாட்சியத்தால் இயேசுவின் மேலுள்ள நம்பிக்கையின் மறைபொருள்களை நீர் உறுதிப்படுத்தினேன் மனிதர் நிறைவான உரிமை பெற்று உமக்கு மக்களாவர் என்று வியத்தக முறையில் முன்னறிவித்தேன் இயேசுவின் குரலுக்கு செவிசாய்ப்பதன் வழியாக நாங்கள் அவரது உரிமை பெற்றுக்கு உரியவர்கள் ஆவோமாக உம்மோடு யாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மந்தாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசையை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டுச் சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவியரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜெபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உன் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமேன்